ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Super Saravana store visit பண்ணியிருந்தோம். அங்கே நான் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உள்ளே நம்ம என்ட்ரு ஆன உடனே டர்க்கிஸ் ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த செக்ஷன் வந்து ரொம்ப பிடிச்ச செக்ஷனாக இருக்கும். டோக்கன் வந்து பக்கத்தில் வாங்கிக்கணும். ஒரு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பட் வந்து நம்மளோட 1 மினிட் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த கேம் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது, நல்ல சாட்டிஸ்ஃபைடாக கிட்ஸ்க்கு 50 ருபீஸில் இந்த மாதிரி கேம் இருக்கிறது ஓகே தான் நமக்கு. ஐஸ்கிரீமும் அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. இங்கே கேம் முடித்ததுக்கப்புறமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அடுத்தது பாத்திர செக்ஷன் 7th ஃப்ளோரில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் போனோம். Because இப்போ நான் எல்லாமே பூஜாஸாக வருது, வரலட்சுமி பூஜை வருது, அதுக்கப்புறமா நவராத்திரிஸ் இது மாதிரிலாம் இருக்குது. அதனால சரி பூஜா ஐட்டம் ஏதாவது பார்ப்போம் அப்படின்றதுக்காக மேலே போனோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நிறைய Uruli இருக்குது இல்லையா, அது மாதிரி வச்சுருந்தாங்க. வெயிட்லெஸ்லேருந்து வெயிட்டான Uruli வரை எல்லாமே வச்சுருக்காங்க. சைஸ் வைஸ் இருக்குது, அந்த வெயிட்டை பொறுத்து ப்ரைஸ் இருக்குது. வெயிட்லெஸ் வந்து நம்மளால் சீக்கிரம் தெரிச்சிருமா என்னன்னு தெரில. இது நல்ல கனமான Uruli, நமக்கு பார்த்தாலே தெரியும். ப்ளஸ் நம்ம தூக்குறப்போ அதோட வெயிட் தெரிஞ்சிரும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொன்றுலையுமே அதிலே ரேட்ஸும் இருக்கும். அந்த ரேட்டில் தான் வந்து Uruli. இதெல்லாமே 200 அரவுண்டில் இருக்குது. இதெல்லாமே வெயிட் கம்மியாக இருக்கும். ஒரு 150ல் ரொம்ப சின்ன சைஸ் வந்து 150லேருந்தே பித்தளை Uruli கிடைக்கிது. அதுக்கப்புறமா சாமி சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு மனை இருக்குது இல்லையா, ஒரு பலகை மாதிரி அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது உட்டனில் இருக்குது, ப்ளஸ் வந்து பித்தளையிலையுமே இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு உட்டனில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் வச்சுருக்காங்க. ரொம்ப குட்டி 150 அந்த ரேட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. இது வந்து சாம்பிராணி கரண்டி 500 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. சில பொருட்கள்லாம் அதோட வெயிட்டு தான் போட்டிருக்காங்க, வெயிட்டை பொறுத்து ரேட் சொல்கிறாங்க. அப்புறமா சின்ன சின்ன Agal vilakku கார்த்திகைக்கு எல்லாமே நமக்கு யூஸ் ஆகும், வீட்டில் போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சின்ன விளக்கெல்லாம் இருந்தது.
ஆக்சுவலாக நாங்கள் வாங்க போனது ட்ரைபேட், அந்த ரிங் லைட்ஸோடு இருக்கும் இல்லையா, அந்த ட்ரைபேட் தான் ட்ரை பண்ணலாம் வாங்கலாம் அப்படின்றதுக்காக கடைக்கு போனோம். பட் வந்து அங்கே ஒரே ஒரு ட்ரைபேட் அந்த ரிங் லைட்டோடு இருந்தது. அதுக்கப்புறம் கலெக்ஷன்ஸே இல்லை, மொத்தமே 3 தான், அதுவுமே பழசாக கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இருந்தது. ஸோ அதை நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா சரி பூஜா ஐட்டம்ஸ்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து தான் இதெல்லாமே பார்த்தோம். நான் விளக்கு எல்லாமே இந்த பித்தளை விளக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குட்டி குட்டியாக இருக்குது, பெருசுலேருந்து சிறுசு வரையும் இருக்குது. வெயிட் கம்மியான இதுலேயும் இருக்குது. வெயிட் கம்மியாக இருக்கிறதுலாம் ரேட்டும் கம்மியாக இருக்குது. நம்ம அஃபோர்ட் பண்ணுற அளவுலேருந்து ஹை லெவல் ப்ரைஸ் வரையுமே ரேட்டில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இதெல்லாம் 30 ருபீஸ் அந்த மாதிரி வந்துருச்சா. ப்ரைஸ் அதாவது வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் 70, 80, 100 அது மாதிரி இருக்குது. வெயிட் கம்மியாக இருக்கப்போ ஆட்டோமேட்டிக்காக ரேட் நல்லா கம்மியாகிடுது.
இது வந்து பிளேட்ஸ், காப்பர் பிளேட் வந்து 71 ருபி.
சாமி சிலைகள்லாம் வைக்கிற மாதிரியான மேடை இது. அதுக்கப்புறமா காப்பரில் வந்து வாட்டர் பாட் வச்சுருக்காங்க. அது ஒரு 2000 அரௌண்ட் அந்த மாதிரி ப்ரைஸில் இருந்தது. இது அந்த காலத்தில் இருக்க வெத்தலை பெட்டி இருக்குல்ல, அந்த மாடலில் இருக்குது. நம்ம பணப்பெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெத்தலை பெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. சைஸுமே சின்னதுலேருந்து பெருசு வரையும் இருக்குது. அதுக்கப்புறமா இது கீழே வந்து தூக்கு பாத்திரம்லாம் இருக்கும் இல்லையா, அதோட ப்ரைஸ் இதில் பாருங்கள், வெயிட் போட்டிருக்காங்க. ஹாஃப் கேஜி 635 கிராம் அப்படின்ட்டு. பித்தளை ரேட்டு ரீசெண்டாக நான் பார்த்ததில் 750 அரௌண்ட் அந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சு. இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கா என்னன்னு தெரில. லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ 1 kg புதுசு வந்து 750, பழசு 450 அது மாதிரி ப்ரைஸ் சொன்னாங்க. இந்த ப்ரைஸில் வந்து நீங்கள் வெயிட்டை வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. 650 கிராம்ஸ் அப்படின்னா இந்த 750 ருபீஸ்க்கு நீங்கள் கால்குலேட் பண்ணால் அதோட ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இது சின்ன சின்ன மேடைகள் இருக்கு இல்லையா, சாமிக்கு அப்போதே வுட்டில் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம இது பார்த்தது பித்தளையில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய மேடை விளக்குகள்லாம் இருக்குது. விளக்குலையுமே வந்து மயில் வச்ச மாதிரி, புத்தா ஸ்டாச்சு வச்ச மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா Pillaiyar, நிறைய விளக்கு மாடலும் இருக்குது. நிறைய நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு செக்ஷன்னு போயிட்டால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப வெயிட் கம்மியான Uruli, ஒரு 70 ருபீஸ்லேருந்தே ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. இது எல்லாமே ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது பூஜா டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால தான் வந்து பூஜா கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் போகிறப்போ சில்வர் பாத்திரம் அது மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வரப்போ ஒரு 4th ஃப்ளோரில் வந்து ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். நிறைய வந்து போட்டு குவிச்சு வச்சுருக்காங்க. இவ்வளோதான்ட்டு இல்லை, ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாமே Slippers இருக்குது. அதில் நான் கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து ரேட்டு அஃபோர்டாக இருக்குது, டிசைன்ஸும் நல்லா இருக்குது, அது மாதிரியாக தான் இருந்துச்சு. அதனால தான் பார்த்ததுமே அட்ராக்ட் ஆச்சு. சரி நம்ம அதை வீடியோ கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ எடுத்தோம். இதெல்லாமே 100 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் 159. எல்லாத்துலேயுமே இந்த டேக்கில் வந்து நான் உங்களுக்கு ப்ரைஸ் காட்டியிருப்பேன் பாருங்கள். ஒவ்வொரு டேக்லேயும் ஃபுல்லாக வந்து பாருங்கள், நிறைய Slippers, அந்த ரோ ஃபுல்லாமே ஸ்லிப்பர்ஸாக தான் இருக்கும். அது மாதிரி இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் 350. பேட்டா ஸ்லிப்பர்ஸும் உள்ளே வச்சுருக்காங்க. வேறு என்ன பிராண்ட்லாம் இருக்குது தெரில, நான் பார்த்தது பேட்டா பிராண்ட் பார்த்தேன். எல்லா மாடல்ஸுமே உள்ளே இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இல்லாமல் நிறைய மாடல்ஸ் உள்ளே வச்சுருக்காங்க. அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இது எல்லாமே 300 அரவுண்ட் 300லேருந்தும் இருக்குது. 100லேருந்து 1500 வரையுமே Slippers வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் ஃபேன்சி மாடல், அந்த மாதிரி மாடல்லலாம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.